அனைவருக்கும் வணக்கம். இந்த பதிவில் நம்ம எதை பற்றி பார்க்க போகிறோம்னு தெரிஞ்சுக்கிறதுக்கு முன்னாடி மறக்காமல் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. கூடவே பெல் பட்டனையும் கிளிக் பண்ணிவிட்டு ஆளுங்கிற ஆப்ஷனை கொடுத்துட்டிங்கன்னா நான் போடுற வீடியோக்கள் எல்லாமே மிஸ் ஆகாமல் நோட்டிஃபிகேஷனில் வந்துடும். இந்த பதிவு ரொம்ப ரொம்ப முக்கியமான பதிவு அப்படின்னே சொல்லலாங்க. எதை பற்றிய பதிவு அப்படின்னு பார்த்தீங்கன்னா, யாருக்கெல்லாம் வாழ்க்கையில் எப்போ பார்த்தாலும் ஏதாவது ஒன்று மாற்றி ஒன்று பிரச்சனைகள் வந்துக்கிட்டே இருக்கோ, தீராத நோய் இருக்கோ, கடன் தொல்லை கழுத்தை நெருக்கிதோ, யம பயம் இருந்துகிட்டே இருக்கோ, அதாவது இப்போ வெளியில் போனால் நமக்கு ஏதாவது ஆயிடுமோ, நம்ம உயிருக்கு ஏதாவது ஆபத்து வந்துடுமோ அப்படிங்கிற மாதிரி பயம் இருந்துகிட்டே இருக்குதோ, பில்லி சூன்யம் ஏவல் போன்ற பிரச்சனைகள் இருக்குதோ, இவங்க எல்லாம் நாளைய நாளை கெட்டியாக பிடிச்சிக்கிட்டீங்க அப்படிங்கும்போது நிச்சயமாக அத்தனை விதமான பிரச்சனைகளும் உங்களை விட்டு நீங்கும் அப்படின்னே வந்து சொல்லலாம். நாளைய நாளில் அப்படி என்ன சிறப்பு அப்படின்னு பார்த்தீங்கன்னா, நாளைக்கு பிப்ரவரி மாதத்தின் இருபதாம் தேதி, மாசி மாதத்தின் எட்டாம் தேதி நிறைஞ்ச வியாழக்கிழமை. இந்த வியாழக்கிழமை அப்படிங்கிறது குபேர பகவானுக்கும் குரு பகவான் வழிபாட்டிற்கும் உரிய ஒரு நாளாக கருதப்படுது. பணவரவிற்காக நம்ம இந்த நாளில் செய்யக்கூடிய பரிகாரங்கள் எல்லாமே நமக்கு நல்ல ரிசல்ட் கொடுக்கும் அப்படின்னே வந்து சொல்லலாம். இந்த நாளை மேலும் விசேஷம் சேர்க்கும் விதமாக மாசி மாதத்திற்குண்டான தேய்பிறை அஷ்டமி திதியானது இருக்கிறது ரொம்ப சிறப்பு அப்படின்னே வந்து சொல்லலாம். மாசத்துல ரெண்டு முறை இந்த அஷ்டமி திதி வருங்க. வளர்பிறை அஷ்டமி, தேய்பிறை அஷ்டமி அப்படின்னுட்டு. வளர்பிறை அஷ்டமி நாளில் நம்மளுடைய வாழ்க்கையின் முன்னேற்றத்திற்கு தேவையானதெல்லாம் கிடைக்கணும்ட்டு ஸ்வர்ணாகர்ஷண பைரவர் வழிபாடு வந்து செய்யணும். இந்த நாளில் நம்ம ராகு காலமெல்லாம் பார்த்து வழிபாடு செய்யணும்னு அவசியமே கிடையாது. ஆனால் தேய்பிறை அஷ்டமி நாள் அப்படிங்கிறது காலபைரவர் வழிபாட்டுக்கு உரிய திதியாக இருக்கிறதுனால இந்த நாளில் ராகு காலத்தில் நம்ம வழிபாடு செய்யறது மிகச்சிறந்த பலனை வந்து கொடுக்கும். இப்போ நாளைக்கு நீங்கள் கோவிலுக்கு போகிற மாதிரி இருந்துச்சு அப்படின்னா ராகு காலத்தில் நீங்கள் போய் வழிபாடு செய்யுங்க. ஆனால் இது வியாழக்கிழமை நாளில் வந்திருக்கிறதுனால நமக்கு ராகு காலம்ங்கிறது மதிய வேளையில் வருது. மதியம் ஒன்று முப்பதுலேருந்து மூணு மணிக்கிடையே உள்ள நேரத்தில் வருது. பெரும்பாலும் இந்த சமயத்தில் நிறைய கோவில்கள் வந்து திறந்திருக்க மாட்டாங்க. உங்கள் ஊரில் ஒருவேளை இது போல் ராகு கால பூஜை செய்யும் பழக்கம் இருந்துச்சு அப்படின்னா கண்டிப்பாக வந்து திறந்திருப்பாங்க. நீங்கள் அந்த சமயத்தில் உங்களால் முடிஞ்ச ஏதாவது அபிஷேகத்துக்கு உண்டான பொருட்களை வாங்கிட்டு போயிட்டு காலபைரவருக்கு கொடுக்கறது, அல்லது நல்ல தயிர் சாதம் நிறைய செஞ்சு அதில் மிளகு சேர்த்து அங்கே வரக்கூடிய பக்தர்களுக்கு பிரசாதமாக கொடுக்கறது, இதெல்லாம் செய்வதன் மூலமாக நான் மேலே சொன்ன அத்தனை விதமான பிரச்சனைகளும் வந்து நீங்கும் அப்படின்னே சொல்லலாம். சிவாலயங்கள் எங்கே இருக்குதோ அங்கெல்லாம் வந்து கண்டிப்பாக காலபைரவர் சந்நிதி வந்து இருக்கும். ஒருவேளை சூழ்நிலை காரணமாக உங்களுக்கு வந்து கோவிலுக்கு போக முடியலை, வீட்டுக்கு பக்கத்தில் எங்கேயுமே கோவில் இல்லை அப்படின்னு நினச்சிங்கன்னா நாளை மாலை ஐந்து மணிக்கு மேலே வீட்லேயே ஒரு எட்டு அகல் விளக்கை நல்லெண்ணெய் தீபமாக ஏற்றி வச்சு அந்த விளக்கின் ஒளியிலேயே நீங்கள் காலபைரவரை தரிசனம் செய்யலாம். உங்களுடைய கோரிக்கையை வந்து முன்வைக்கலாம். கட்டாயம் வந்து அதை அவர் நிறைவேற்றி தருவார். இப்போ நீங்கள் வீட்டில் வழிபாடு செஞ்சாலும் சரி, கோவிலில் வழிபாடு செஞ்சாலும் சரி, ஓம் கால பைரவாய நமக அப்படிங்கிற மந்திரத்தை நூற்றி எட்டு முறை வந்து சொல்லுங்க. அல்லது காலபைரவர் காயத்ரி மந்திரத்தை நீங்கள் இருபத்தி ஏழு முறையோ நூற்றி எட்டு முறையோ வந்து சொல்லலாம். ஓம் காலகாலாய வித்மகே காலஹஸ்தாய தீமஹி தன்னோ காலபைரவ பிரசோதயாத். இதுதாங்க அந்த மந்திரம். முடிஞ்சால் நீங்கள் இதை வந்துட்டு சொல்லுங்கள். இந்த முறை நமக்கு இந்த தேய்பிறை அஷ்டமி திதியானது வியாழக்கிழமை நாளில் வந்திருக்கிறதுனால இதை வந்து நாம் குபேர அஷ்டமி அப்படின்னு வந்து சொல்லலாம். இந்த தேய்பிறை அஷ்டமி திதி நமக்கு எப்போ தொடங்குது அப்படின்னு பார்த்தீங்கன்னா காலை எட்டு மணி நான்கு நிமிடங்கள் அப்படிங்கும்போதே தொடங்கிடுதுங்க. இது எப்போ முடியுது அப்படின்னு பார்த்தீங்கன்னா இருபத்தி ஒன்றாம் தேதி வெள்ளிக்கிழமை காலை ஒன்பது மணி நாற்பது நிமிடங்கள் அப்படிங்கும்போது முடியுது. காலபைரவர் வழிபாடு எப்போதுமே மாலை நேரத்தில் தான் செய்வாங்க. அதனால் நீங்கள் கோவிலுக்கு போகிற மாதிரி இருந்துச்சு அப்படின்னா நாளைக்கு தான் நீங்கள் வந்துட்டு கோவிலுக்கு போகணும். நீங்கள் அப்போ தான் வந்து வழிபாடும் செய்யணும். சரி, இதுவெல்லாம் பார்த்திங்கன்னா பொதுவான விஷயங்கள் அப்படின்னே வந்து சொல்லலாம். நிறைய பேர்த்துக்கு வந்து தெரிஞ்சிருக்கும். அடுத்ததாக பார்த்திங்கன்னா இந்த குபேர அஷ்டமி அப்படிங்கிறது இன்னொரு சிறப்போடு சேர்ந்து வந்திருக்கு. அது எப்படி அப்படின்னு பார்த்தீங்கன்னா அஷ்டமி திதி அப்படிங்கிறதே அமாவாசை மற்றும் பௌர்ணமி முடிந்து வரக்கூடிய எட்டாவது திதி தான். இது பார்த்திங்கன்னா நமக்கு மாசி மாதத்தின் எட்டுங்கிற தேதியில் வந்திருக்கிறது நல்ல ஒரு விசேஷமான சேர்க்கை அப்படின்னே வந்து சொல்லலாம். இந்த சிறப்பான நாளில் நம்மளுடைய வீட்டில் இருக்கிற ஒட்டுமொத்த பண கஷ்டமும் நீங்கணும், பண வரவில் இருக்கக்கூடிய தடைகள் நீங்கணும், செல்வ வளம் அதிகரிக்கணும், கடன் தொல்லை நீங்கணும் அப்படிங்கிறதுக்காக இப்போ நான் ஒரு சிம்பிளான பரிகாரம் வந்து சொல்லித்தரேன். இது செய்வதன் மூலமாக அனைத்து விதமான கஷ்டங்களும் நீங்கும் அப்படின்னு வந்து சொல்லலாம். இது எந்த நேரத்தில் செய்யணும் அப்படின்னு பார்த்தீங்கன்னா நாளைக்கு நீங்கள் எந்த நேரத்தில் வேணாலும் இந்த பரிகாரத்தை செய்யலாம். இரவு பத்து மணி வரைக்கும் கூட நீங்கள் டைம் எடுத்துக்கிட்டு பொறுமையாக இந்த பரிகாரத்தை வந்து செய்யலாம். இதுக்கு தேவையான பொருட்கள் என்ன, ஏதாவது ரூல்ஸ் இருக்கா அப்படின்னு கேட்டிங்கன்னா, இது வந்து சுத்தமாக இருக்கக்கூடிய பெண்களாக இருந்தீங்கன்னா பூஜை அறையில் ஒரு தீபம் ஏற்றி வச்சுட்டு இந்த பரிகாரம் எனக்கு நல்ல ரிசல்ட் கொடுக்கணும்னு மனதார வேண்டிக்கிட்டு அதன் பிறகு இந்த பரிகாரத்தை செய்யலாம். பீரியட்ஸ் டைமில் இருந்தீங்க அப்படிங்கும்போது நீங்கள் வெளியில் ஹாலில் உட்காந்துட்டு மனதுக்குள்ளறையே காலபைரவரையும் குபேரரையும் குரு பகவானையும் வேண்டிக்கிட்டு இந்த பரிகாரத்தை செய்யலாம். மற்றபடி வேறு எந்த ஒரு ரூல்ஸுமே கிடையாது. இதுக்கு நமக்கு தேவையான பொருள் என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா நல்ல நிலையில் இருக்கக்கூடிய ஒரு எலுமிச்சம்பழம் வந்து தேவைப்படுது. இந்த எலுமிச்சம்பழம் அப்படிங்கிறது ராஜகனி, தேவகனி அப்படின்னு வந்து சொல்லுவோம். இதை வச்சு நம்ம நல்லதும் செய்யலாம், கெட்டதும் செய்யலாம். மேலும் இது நீர்க்காயாக இருக்கிறதுனால நம்ம சொல்கிறதையெல்லாம் உட்கிரகிச்சிக்கக்கூடிய சக்தி கொண்டது அப்படின்னே சொல்லலாம். ஒரு சின்ன இன்ஃபர்மேஷன், இப்போ நீங்கள் காலபைரவர் கோயிலுக்கு போகிற மாதிரி இருந்துச்சு அப்படிங்கும்போது அங்கே நீங்கள் ஒரு எலுமிச்சம்பழத்தை வாங்கிட்டு போயிட்டு அங்கே அர்ச்சகர்கிட்ட இந்த எலுமிச்சம்பழத்தை காலபைரவர் பாதத்தில் வச்சு தரும்படி கேட்டு அதை நீங்கள் வாங்கிட்டு வந்து உங்களுடைய பூஜை அறையில் வைப்பதன் மூலமாக உங்களையும் உங்கள் வீட்டையும் ஒரு பாதுகாப்பு கவசம் போல் வந்து இது காப்பாற்றும் அப்படின்னே வந்து சொல்லலாம். ரொம்ப ரொம்ப வீட்டில் பிரச்சனை இருக்கிறவங்க மறக்காமல் இந்த வந்து செஞ்சு பாருங்கள், நல்ல ரிசல்ட் வந்து கொடுக்கும். சரி, இப்போது பரிகாரத்தை தொடர்ந்து பார்க்கலாம். நல்ல நிலையில் இருக்கிறதா வந்துட்டு நீங்கள் எடுத்துக்கோங்க. இப்போ வீட்டில் ஆல்ரெடி வாங்கி வச்சுருந்தீங்கன்னா கூட அது இந்த ஒரு நாள் முன்னாடி தான் வாங்கினீங்கன்னா அதை பயன்படுத்திக்கோங்க.
ஒரு ரெண்டு மூணு நாள் ஆச்சு ஃப்ரிட்ஜ்லேயே சும்மா இருக்குது அப்படின்னா நீங்கள் அதை வந்து எடுத்துக்காதீங்க. கடையில் போயிட்டு புதுசாக ஃப்ரெஷ்ஷானதாக பார்த்து வாங்கிட்டு வாங்க. பச்சை நிறத்தில் இருக்கிறத காட்டிலும் மஞ்சள் நிறத்தில் இருக்கணும், அழுகல் இருக்கக்கூடாது, புள்ளி ஓட்டைகள் இது மாதிரிலாம் எதுவும் இல்லாத மாதிரி நல்லதாக பார்த்து நீங்கள் வாங்கிக்கோங்க. இது வந்து வீட்டுக்கு வந்ததும் நல்லா சுத்தமான தண்ணீரில் வந்து கழுவிக்கோங்க. நல்ல ஒரு காட்டன் கிளாத் வச்சு தொடச்சிக்கோங்க. அடுத்ததாக சிவப்பு நிறத்துலையோ அல்லது மஞ்சள் நிறத்துலையோ இருக்கக்கூடிய ஏதாவது ஒரு துணி வந்து எடுத்துக்கோங்க. அது பட்டு துணியாகவும் இருக்கலாம், காட்டன் துணியாகவும் இருக்கலாம். ஏதாவது ஒரு துணி வந்து எடுத்துக்கோங்க. இதை சதுர வடிவில் வந்துட்டு நீங்கள் கட் பண்ணி வச்சுக்கோங்க. அடுத்ததாக உங்கள் வீட்டில் புனுகு இருந்துச்சு அப்படின்னா அதை கொஞ்சம் நீங்கள் எடுத்துக்கோங்க. இந்த புனுகு வந்து காலபைரவருக்கு உகந்த ஒரு பொருள்னு சொல்லப்படுதுங்க. மேலும் நல்ல ஒரு பணவசியத்தை ஈர்த்து தரக்கூடிய ஒரு பொருள் அப்படின்னே சொல்லலாம். எப்படி வந்து இந்த அரகஜா ஜவ்வாது இதெல்லாம் சொல்கிறோமோ அதே போல் ஒரு நறுமணம் மிகுந்த பொருள் தான் இந்த புனுகு அப்படின்னு வந்து சொல்கிறது. நிறைய பேர்த்து வீட்டில் வந்து இருக்கும். ஒருவேளை இந்த வீடியோ பார்க்கும் சமயத்தில் உங்கள் வீட்டில் இல்லைன்னா நாளைக்கு நீங்கள் டிபார்ட்மெண்டல் ஸ்டோர் அல்லது நாட்டு மருந்து கடையில் போயிட்டு வாங்க முடிஞ்சால் வாங்குங்க. ஒருவேளை வாங்க முடியல அப்படிங்கும்போது அதுக்கு பதிலாக நீங்கள் ஜவ்வாது அல்லது பச்சை கற்பூரம் இந்த ரெண்டை வந்துட்டு நீங்கள் தாராளமாக பயன்படுத்திக்கலாம். இப்போ இதை நீங்கள் இந்த எலுமிச்சம்பழத்தை சுற்றிலையும் வந்து நல்லா வந்து அப்ளை பண்ணி விடுங்க. எல்லா பக்கத்துலேயுமே நல்லா வந்து நீங்கள் பூசி விடுங்க. அதன் பிறகு இதை நீங்கள் உங்களுடைய இடது உள்ளங்கையில் வச்சுக்கோங்க. வலது உள்ளங்கை கொண்டு மூடிக்கிட்டு இப்படியே அந்த எலுமிச்சம்பழத்தை நீங்கள் ரொட்டேட் பண்ணுங்கள். அதாவது நல்லா வந்து இப்படி சுற்றுங்க. வலது இடது கையில் வச்சுட்டு வலது கை கொண்டு மேலே அழுத்திக்கிட்டு லைட்டாக வந்து நீங்கள் சுற்றுங்க. கீழே விழக்கூடாது, லைட்டாக வந்து சுற்றுங்க. கடிகார முள் சுற்றுது இல்லையா, அந்த திசையில் வந்துட்டு நீங்கள் சுற்றுங்க. நீங்கள் என்ன சொல்லணும் அப்படின்னா உங்களுடைய கஷ்டங்களை எல்லாம் சொல்லாதீங்க. கஷ்டம் தீருவதற்கு என்ன கிடைச்சா நல்லதோ அதை மட்டும் சொல்லுங்கள். அதிகப்படியான பணவரவு வேண்டும், நல்ல ஆரோக்கியம் வேண்டும், வேலை வேண்டும், இந்த மாதிரி வந்துட்டு நீங்கள் பாசிட்டிவாக சொல்லுங்கள். நீங்கள் பாசிட்டிவாக சொல்கிறது எல்லாமே இந்த எலுமிச்சம்பழம் வந்து உட்கிரகிச்சு வச்சுக்கும். இப்போ இதை நீங்கள் அந்த துணியில் வந்து வச்சுக்கோங்க. வச்சுட்டு நல்லா டைட்டாக ஒரு முடிச்சு மாதிரி கட்டிட்டு உங்களுடைய வீட்டு நிலைவாசல் படிக்கு வெளியில் வந்து நீங்கள் கட்டினாலும் சரி, அல்லது நிலைவாசல் படிக்கு உள்ளே கட்டுனீங்கனாலும் சரி, மேலே அந்த கதவுக்கு மேலே செவுரு இருக்குது இல்லையா, அங்கே வந்து ஆணி இருந்துச்சு அப்படின்னா அங்கே வந்து இந்த மூட்டையை வந்து நீங்கள் மாட்டி வச்சுருங்க. ஆணி இல்லை அப்படிங்கிறவங்க ஹூக்கெல்லாம் இப்போ விற்கிது இல்லையா, செவுத்துல வச்சு நல்லா டைட்டாக பிடிச்சிங்கன்னா அது ஒட்டிக்கும். அதில் கூட வந்துட்டு நீங்கள் இந்த மூட்டையை வந்து மாட்டி விட்டுறலாம். உங்கள் வீட்டில் துர்சக்திகள் ஏதாவது இருந்துச்சு அப்படிங்கும்போது இந்த எலுமிச்சம்பழமானது ஒரு வாரத்துக்குள்ளாரையே வந்து அழுகி போவதற்கு வாய்ப்பு இருக்குது. எந்த ஒரு துர்சக்தியும் இல்லை, நேர்மறை சக்தி தான் அதிகமாக இருக்குது அப்படிங்கும்போது இந்த மூட்டைக்குள்ளே இருக்கிற எலுமிச்சம்பழம் காஞ்சு போகுமே தவிர அழுகி வந்து போகாது. இப்படி இது காஞ்சு போயிருந்தது அப்படிங்கும்போது இதை நீங்கள் அடுத்த மாதம் தேய்பிறை அஷ்டமி அன்னைக்கு ஓடுகின்ற நீர்நிலைகள்லையோ கால்படாத இடத்துலையோ வந்து போட்டுருங்க.
இல்லை அழுகிடுச்சு, கீழே வந்து தண்ணி தண்ணியாக சொட்டுது, ஒரு மாதிரி பார்த்தாலே எங்களுக்கு தெரியுது இது கெட்டுருச்சுன்னு அப்படின்னு நினச்சிங்கன்னா அது இம்மிடியேட்டாக வந்துட்டு நீங்கள் டிஸ்போஸ் பண்ணிவிடுங்க. ரொம்ப ரொம்ப சக்தி வாய்ந்த இந்த எலுமிச்சம்பழ பரிகாரத்தை நாளைய தினத்தில் நீங்கள் செய்யும்போது அதிகப்படியான பணவரவு ஏற்படுறதோட மட்டும் இல்லாமல் உங்களை பிடிச்ச ஒட்டுமொத்த கஷ்டமும் வந்து நீங்கும் அப்படின்னே சொல்லலாம். வீடியோ குறித்து உங்களுக்கு ஏதாவது சந்தேகங்கள் இருந்துச்சுன்னா கமெண்ட் பண்ணுங்கள். பிடிச்சிருந்தா மற்றவங்களோட ஷேர் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள். மற்றும் ஒரு பயனுள்ள பதிவில் உங்களை சந்திக்கிறேன். நன்றி, வணக்கம்.